இந்த டாப் பாருங்க, ஃபுல்லா இந்த லீஃப் மோட்டிவ்ஸ் இருக்கு. பார்டர்ல பாருங்க, இந்த அப்ஸ்ட்ராக்ட் பேட்டர்ன் இருக்கு. இந்த டாட் டாட்டா ஒரு பேட்டர்ன் வருது. பாட்டம் வந்து நல்லா பிரைட் எல்லோ. துப்பட்டா பாத்தீங்கன்னா அதே பியூட்டிஃபுல் ஒயிட் துப்பட்டா. இந்த கிரீன்ல வந்து பியூட்டிஃபுல் ப்ளூ பிரிண்ட்ஸ். மோட்டிவ்ஸ் பாருங்க என்ன அழகா இருக்கு. ஒரு செடி நடுவுல ஒரு சிட்டுக்குருவி. இந்த பாட்டமும் டாப்பும் போட்டீங்கன்னா லுக் வந்து உங்களுக்கு இப்படிதான் இருக்கும். நல்ல பியூட்டிஃபுல்லா மல்டி கலர்ல பூக்கள். இந்த ஒயிட்ல வந்து பியூட்டிஃபுல் ப்ளூ ஃபிளவர்ஸ். இந்த துப்பட்டாலையும் டபுள் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த பிஸ்டா கிரீன்ல அழகான பிங்க் கலர் பூக்கள். வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. சல்வார் சூட்டுங்கிறது நம்ம இப்பெல்லாம் வந்து முதல்ல வந்து அது ஒரு பஞ்சாபி ட்ரெஸ்ஸா இருந்தது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லா புடவை கழிச்சு மோஸ்ட் பாப்புலருங்கிறது Salwar Suit Material தான். சல்வார் சூட்ஸ் வந்து எல்லா வயசுல இருக்க லேடிஸ் வந்து அதோட கம்ஃபர்ட், ஏன்னா பேண்ட் அண்ட் டாப் இருக்கு, அதுக்கு நம்ம ஒர்க் வேர் காலேஜுக்கெல்லாம் நிறைய பேர் சல்வார் சூட் போடுறோம். அதோட அந்த லிட் அந்த ஒரு துப்பட்டா போட்டா நல்லா அது கிராண்டாவும் இருக்கு, லுக் வந்து ரொம்ப ஃபெமினைனாவும் இருக்கு. இன்னைக்கு அவிஷ்யால ரொம்ப ஒரு விசேஷமான சல்வார் சூட் கலெக்ஷன் காமிக்க போறோம். அதுக்கு முன்னால இந்த வீடியோ எங்க அவிஷ்யா கைத்தறி கதை பத்தி நீங்க தினம் பாக்குறீங்க. எங்க வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எங்களை இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நாங்க தினம் புது வீடியோஸோட வரோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்துனீங்கன்னா ஒரு வீடியோ மிஸ் பண்ண மாட்டீங்க. இன்னைக்கு பார்க்க போற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான, ரொம்ப கலர்ஃபுல், ரொம்ப சாஃப்ட் காட்டன்ல வந்து hand block printed salwar suit material. Dupatta பாத்தீங்கன்னா இதுல ஷிஃபான் துப்பட்டா. ஷிஃபான் துப்பட்டா பாத்தீங்கன்னா ரொம்ப உடுத்தினாலே ரொம்ப லைட்டா இருக்கும். ரெண்டாவது ஷிஃபான் வந்து ரொம்ப யங்ஸ்டர்ஸ்லாம் ரொம்ப விரும்புவாங்க. ஸோ இந்த கலெக்ஷன் வந்து ரொம்ப அழகான ரொம்ப யங் கலெக்ஷன். வாங்க நேரா பார்க்கலாம் சல்வார் சூட்டை. நான் ஃபர்ஸ்ட் காமிக்க போறது பாத்தீங்கன்னா இது பியூட்டிஃபுல் காட்டன். இந்த டாப் பாருங்க, ஃபுல்லா இந்த லீஃப் மோட்டிவ்ஸ் இருக்கு. இலைகளுக்கு நடுவுல இந்த ப்ளூ கலர் பூக்கள். இந்த ஓரத்துல வந்து ஒரு ஜாங்கலா மாதிரி ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இதை பாத்தீங்கன்னா இது நம்ம ஸ்லீவ் எட்ஜிங்க்கும் நெக்கு கூட உங்களுக்கு இந்த ஜிப்பா பட்டி இல்ல நெக்குக்கு ஒரு பட்டி யூஸ் பண்ணா இது ரொம்ப அழகா இருக்கும். அதுக்கு பாட்டம் வந்து அழகான கான்ட்ராஸ்ட். இந்த பாட்டம் ஒயிட் பாட்டம், ஒயிட்ல பிரிண்ட். நீங்க இதை வந்து பேண்டாவும் தைக்கலாம். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இதை ரெண்டு டாப்பாவும் தைச்சுக்கிறாங்க. அதுக்கு மேட்சிங்கா அந்த ஷிஃபான் துப்பட்டா பாருங்க. இந்த துப்பட்டா பாத்தீங்கன்னா இந்த பாட்டம்ல சில பார்ட்டும் எடுத்திருக்காங்க. கீழ் பக்கம் வந்து இந்த டாப்ல இருக்க பிரிண்டும் இருக்கு. அதனால இந்த செட்டு இப்படியே தைச்சு போட்டீங்கன்னா இப்படிதான் இருக்கும். இதுக்கு பேட்டர்ன் நீங்க வந்து நான் சொன்ன மாதிரி இதுக்கு காலர்ல கொடுக்கலாம், இந்த இந்த எட்ஜிங்க கீழே கொடுக்கலாம், இல்லைன்னா நெக்லைனுக்கு கொடுத்தா கூட ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுக்கு ரெண்டு டாப் வேணும், வேற வெறும் பிளெயின் பாட்டம் போட்டுக்கிறீங்கன்னா இதே டாப் தைச்சா ரொம்ப சூப்பரா இருக்கும். இது நம்ம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா டாப் வந்து நல்லா சூப்பர் அழகான பிளாக். இந்த பிளாக்ல பாருங்க, இது வந்து டிஸ்சார்ஜ் பிரிண்டிங் அதை, ஏன்னா பிரிண்டிங் வந்து ஒயிட் கலர்ல இருக்கு. பாடி ஃபுல்லா இந்த இலை மாதிரி ஒண்ணு இருக்கு. பார்டர்ல பாருங்க இந்த அப்ஸ்ட்ராக்ட் பேட்டர்ன் இருக்கு. இந்த டாட் டாட்டா ஒரு பேட்டர்ன் வருது. இதை சொன்ன மாதிரி ஸ்லீவுக்கு பார்டருக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாட்டம் வந்து நல்லா பிரைட் எல்லோ பாருங்க. இந்த பிளாக்கோட இந்த எல்லோ எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க இந்த பாட்டம். அதுக்கு வந்து துப்பட்டா திரும்ப அதே பிரைட் எல்லோ துப்பட்டால வந்து ஷிஃபான் துப்பட்டா பிரிண்ட் பாருங்க. இந்த பாட்டம்ல இருக்க பிரிண்ட் இருக்கு, டாப்ல இருக்க பிரிண்ட் இருக்கு. கான்ட்ராஸ்ட் உடுச்சீங்கன்னா எல்லோ, பிளாக் எல்லோ ரொம்ப கிராண்டா. இது வந்து ரொம்ப கலர்ஃபுல்லா, பிளாக்கே ரொம்ப அழகு, ரொம்ப ஸ்டார்க்கா, ஒரு ஃபார்மலா ஒரு ஆஃபீஸ் போட்டா கூட ரொம்ப சூப்பரா இருக்கும். இது இந்த பிரிண்ட் மிஸ் பண்ணாதீங்க பாருங்க. ரொம்ப இந்த சன்னு ரொம்ப அழகா இருக்கு. இந்த பிரிண்ட் ட்ரைபல் பிரிண்ட்ஸ் இந்த பாட்டம்ல அதே பிரிண்ட்ஸ் துப்பட்டாலே வந்துருக்கு. நம்ம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபெமினைன் கலர், அழகான பிங்க், ரொம்ப பிரிட்டி இந்த பார்பி பிங்க். இது பாத்தீங்கன்னா இந்த பிங்க்ல இருக்க ஃப்ளோரல் மோட்டிவ்ஸ் பாருங்க. நல்ல ஃப்ளோரல் ஜாங்லா எல்லாம் வித்தியாச வித்தியாசமா இருக்குங்க. இங்க அப்படி கொடிமலர் வருது, இதுக்கு நடுவுல சூரியகாந்தி மாதிரி ஒரு பூக்கள் வருது, வெறும் பூக்கள் வருது. பார்டர்ல வந்து ஒயிட் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் வந்து நம்ம ஸ்டைல் பண்ணும்போது பேக்குக்கோ நெக்குக்கோ இல்லைன்னா கீழே இருக்க எட்ஜிங்க்கோ ஸ்லீவ் எட்ஜிங்க்கோ யூஸ் பண்ணா ரொம்ப ஸ்டைலா இருக்கும். பாட்டம் பாத்தீங்கன்னா இந்த பாட்டம் வந்து இந்த ஒயிட் கலர் பாட்டம் வந்து நீங்க சல்வாரோ சுடிதாரோ மட்டும் இல்ல, இப்ப நிறைய பேர் ஸ்ட்ரெயிட் பேண்ட்ஸ் தான் போடுறாங்க. இந்த பிங்க்குக்கு இந்த ஒயிட் ஸ்ட்ரெயிட் பேண்ட் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுக்கு துப்பட்டாவை பார்ப்போம். துப்பட்டா பாத்தீங்கன்னா அதே பியூட்டிஃபுல் ஒயிட் துப்பட்டா. துப்பட்டா பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல் பாருங்க, அதே அழகான ஒயிட், கீழே வந்து இந்த பார்டர் பார்டர்ல இருக்க பிரிண்ட். இந்த துப்பட்டாவோட ஃபேப்ரிக் பாருங்க, பியூட்டிஃபுல் ஷிஃபான், ரொம்ப லைட்டா இருக்கு, ஃபீலே ரொம்ப லேசா இருக்கு. உடுத்துனாலும் பாத்தீங்கன்னா இந்த துப்பட்டா ரொம்ப லைட் வெயிட்டா, உடம்புல இருக்கிறதே தெரியாது, அவ்வளவு பியூட்டிஃபுல் துப்பட்டா. எல்லாம் ரொம்ப அட்ராக்டிவ் பிரைஸ், ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுக்குள்ள ஒர்க். ஏன்னா இதெல்லாம் Hand Block பிரிண்டடுங்கிறதால ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி பிரைஸ். இதெல்லாம் நீங்க நேர்ல பார்க்கணும், ஃபுல் கலெக்ஷனை செக் பண்ணணும்னா, ஏன்னா இது புதுசா வந்திருக்க Hand Block printed salwar சூட்டோட சில ப்ராடக்ட்ஸ். ஃபுல் கலெக்ஷன் நீங்க பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம two hundred eighty one T T K road. நாங்க வாரத்துல ஏழு நாளும் திறந்திருக்கோம், ten A M to nine P M. நீங்க ஸ்டோருக்கு வந்து பார்த்து உங்களுக்கு எது பிடிக்கோ வாங்கலாம். நிறைய சமயம் கஸ்டமர் என்ன சொல்றாங்கன்னா, Salwar Suit Material வந்து அந்த குவாட் செட் மாதிரி லுக் வருது இல்லையா, அது ரொம்ப பிடிச்சிருக்கு, வெறும்னா டாப் தனியா வாங்குறதுக்கு, ஆனா தைக்கிறதுக்கு தான் எங்களுக்கு ஆள் இல்லைன்னு. ஆனா அவிஷ்யால நீங்க வாங்குற வரைக்கும் நீங்க அதை பத்தி கவலையே பட தேவையில்லை. அவிஷ்யால பாத்தீங்கன்னா எங்க ஸ்டோர்லயே டிசைனர் இருக்காங்க, நாங்களே எங்க ப்ராடக்ட்ஸ்க்கு டெய்லரிங்கும் பண்ணுவோம். நீங்க ஸ்டோருக்கு வந்து இந்த ப்ராடக்ட்டை வாங்கினா எங்க டிசைனர் வந்து மெஷர்மெண்ட்ஸ் எடுத்துட்டு உங்களுக்கு என்ன ஸ்டைல் நல்லா இருக்கும்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்க ஸ்டோர்லயே டெய்லரிங் கொடுத்துட்டு போயிட்டா ஒரு வாரத்துக்குள்ள வந்து ப்ராடக்ட் ரெடி ஆயிடும், நீங்க வந்து வாங்கிக்கலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் அவிஷ்யா டாட் காம் போங்க. அங்க போயிட்டு hand block printed salwar suit material இந்த கலெக்ஷன் எல்லாம் இருக்கும். இதுவும் ஆன்லைன்லயும் எங்க நாங்க டெய்லரிங் பண்றோம். நீங்க சல்வார் சூட் ஸ்டிச்சிங் சூஸ் பண்ணீங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எப்படி மெஷர்மெண்ட்ஸ் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்க அதுக்கேற்ற மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் கொடுத்தா ரெடிமேட் சல்வார் சூட் மாதிரி உங்களுக்கு வீட்டுக்கே வந்து சேர்த்துரும். இது இந்தியாவில மட்டும் இல்ல, நீங்க எந்த கண்ட்ரில இருந்தாலும், ஏன்னா இந்தியாலையாவது டெய்லர் கண்டுபிடிக்க முடியும். நீங்க யூஎஸ்ஏ, கனடா, மலேசியாலாம் இருந்தா டெய்லர் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ நீங்க இன்டர்நேஷனல் எங்க இருந்தீங்கனாலும் எங்க Salwar Suit Material வாங்கினா ரெடிமேடா டெய்லர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்க வெப்சைட்டுக்கே வாங்க வேணாம், வாட்ஸ்அப்ல தான் வாங்கணும்னா எங்க WhatsApp number seven three zero five seven double seven two nine one. வாட்ஸ்அப்ல இந்த இந்த சல்வாரோட ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா எப்படி வாங்குறதுன்னு அவங்க சொல்லி தருவாங்க. நம்ம அடுத்து பார்க்க போற சல்வார் சூட் பாத்தீங்கன்னா ஒரு அழகான கிரீன். இது வந்து ஒரு ஆலிவ் கிரீன் இல்லைன்னா பாசி பச்சைன்னா இந்த கிரீன்ல வந்து பியூட்டிஃபுல் ப்ளூ பிரிண்ட்ஸ்.
ரொம்ப பெரிய பெரிய பூக்கள் சன்ஃபிளவர் மாதிரி இருக்கு, அது சாமந்தி பூ மாதிரி இருக்கு. அதுக்கு எட்ஜிங் பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லா ஒயிட்ல கொடுத்துருக்காங்க. இந்த கிரீனுக்கு இந்த ஒயிட் வந்து ஸ்லீவுக்கும் நெக்லைனுக்கும் யூஸ் பண்ணா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுக்கு பாட்டம் வந்து beautiful black white and grey. என்ன அழகான ஒயிட், அதுல போல்கா டாட்ஸ் பாருங்க கிரேல, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இது வச்சு பார்த்தோம்னா இப்படிதான் இருக்கும். இதோட நம்ம துப்பட்டா போட்டு பார்க்கலாம். துப்பட்டா அதே ஒயிட் அண்ட் கிரே. நல்லா இந்த கிரே பாருங்க, இந்த துப்பட்டால ஃபுல்லா கொடுக்காம இந்த டாட்ஸை வந்து ஒரு ஸ்கொயர் பேட்டர்ன்ல ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இந்த துப்பட்டால பாத்தீங்கன்னா அந்த பாட்டம்ல இருக்க அதே கலர் தான் அந்த கீழே இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஒரு அழகான கலர், ரொம்ப பியூட்டிஃபுல். இது ஒரு கூல் ப்ளூன்னு சொல்லலாம். அதுல இருக்க மோட்டிவ்ஸை பாருங்க. இவங்க நான் பிரிச்சு காமிக்கிறேன், அப்பதான் உங்களுக்கு தெரியும். மோட்டிவ்ஸ் பாருங்க என்ன அழகா இருக்கு. ஒரு செடி, நடுவுல ஒரு சிட்டுக்குருவி, அப்புறம் விதவிதமான பூக்கள். இதுவும் வந்து டிஸ்டாச் பிரிண்டிங்பாங்க, அதாவது பேக்ரவுண்ட்ல ஒயிட்ல பிரிண்ட் பண்ணிருக்கிறது. ரொம்ப டெலிகேட், ரொம்ப மென்மையான கலர் இது. இதுக்கு பாட்டம் வந்து இதுவும் பாத்தீங்கன்னா நல்ல பியோர் ஒயிட், ஒயிட்ல நல்ல பியூட்டிஃபுல் ப்ளூ பிரிண்ட்ஸ் பாருங்க. இந்த பிரிண்ட்ஸ் வந்து பாட்டம்ல தைக்கும் போது இந்த மாதிரி வெர்டிக்கலா வரும். அதனால பேண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப ஸ்டைலா இருக்கும். இந்த டாப் எப்படி, இதுக்கு வந்து இந்த மாதிரி பாட்டம் துப்பட்டாவே நம்ம பாத்துடலாம். துப்பட்டா பாருங்க, அதே beautiful white dupatta, chiffon dupatta, அழகான பூக்கள், கீழே வந்து அந்த டெலிகேட் ப்ளூ பிரிண்ட்ஸ். அதாவது ஷிஃபானுங்கிறது ரொம்ப மாடர்ன் மெட்டீரியல், அதுல வந்து பாரம்பரிய Hand Block பிரிண்ட்ஸ் வச்சுட்டு ரொம்ப அழகான லுக் கொடுத்துருக்காங்க. ஷிஃபான் துப்பட்டா நிறைய பேர், ஏன்னா காட்டன் துப்பட்டா வந்து நமக்கு கொஞ்சம் ஹெவியா இருக்கும், ஷிஃபான் துப்பட்டா வந்து ரொம்ப லைட் வெயிட்டா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா இது ஒரு பியூட்டிஃபுல் கிரீன். இந்த கிரீன் பாத்தீங்கன்னா ஒரு அழகான டார்க் ஆலிவ்னு சொல்லலாம். அதுல சின்ன சின்ன இந்த பைன் கோன் வரும் இல்லையா, பைன் ட்ரீல அந்த மாதிரி மோட்டிவ்ஸ் இருக்கு. பார்டர் பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல் மாங்காய் பிஞ்சு, அந்த மாங்காய் பிஞ்சுக்குள்ளேயே பூக்கள் இருக்கு பாருங்க. எவ்வளவு அழகான பார்டர் இது. இதுங்க இதுக்கு பாட்டம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பாட்டம் பார்த்தோம்னா இந்த பாத்தீங்கன்னா பாட்டமும் பாத்தீங்கன்னா அழகழகான பூக்கள், அதாவது ஒரு ஜாங்லா பேட்டர்ன் மாதிரி இருக்கு இந்த பூக்கள். அது சிங்கிள் கலர்ல ஒயிட்ல ரொம்ப அழகா பட்டு போட்டிருக்காங்க. இந்த பாட்டமும் டாப்பும் போட்டீங்கன்னா லுக் வந்து உங்களுக்கு இப்படிதான் இருக்கும். அதுக்கு மேல இருங்க இந்த ஒயிட் துப்பட்டா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துப்பட்டாவும் பாட்டம்ல இருக்க அதே பூக்கள் தான். ஆனா துப்பட்டால வந்து பாருங்க என்ன வித்தியாசம் கொடுத்திருக்காங்க பாருங்க. அதாவது அந்த பூக்களையே ஸ்கொயர் ஸ்கொயரா ஆக்கியிருக்காங்க. ஒரு ரோ ஸ்கொயரு, இன்னொரு ரோ ராம்பட் டைமண்ட் மாதிரி கொடுத்திருக்காங்க. அது கீழே இந்த பூக்களே திரும்ப வந்திருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல் ஷிஃபான் துப்பட்டா இது. இந்த சல்வார் சூட்லாம் நீங்க நேர்ல பாக்கணும், ட்ரை பண்ணி பார்க்கணும்னா எங்க அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்ல இருக்கு. நம்ம two hundred eighty one T T K road ஸ்டோருக்கு வந்து பார்த்து அங்கேயே டெய்லரிங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இது குவாட் செட் மாதிரி ரெடி ரெடி ஆயிடும். நீங்க ஒன் வீக்ல தைச்ச ரெடிமேட் செட்டையே வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம். ஆன்லைன்ல நாங்க டெய்லரிங் ஆஃபர் பண்றோம். எங்க வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்க்கு வந்துட்டு Hand Block printed salwar சூட்ஸ்னா இந்த கலெக்ஷன்லாம் இருக்கும். அதுலயே டெய்லரிங் நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி எப்படி மெஷர்மெண்ட்ஸ் கொடுக்கறதுன்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க சல்வார் சூட் ரெடி ஆயிடும் ஒன் வீக்ல. நீங்க இந்தியால எங்க இருந்தாலும் சரி, இன்டர்நேஷனலா இருந்தாலும் சரி, வந்த உடனே உடனே ரெடியா போட்டுட்டு வெளியில போயிடலாம். நம்ம அடுத்து பார்க்க போற சல்வார் சூட் பாத்தீங்கன்னா இது ஒரு பியூட்டிஃபுல் ஸ்டீல் கிரேங்களா, கிரேயும் ப்ளூவும் கலந்த மாதிரி இருக்கு. இதை திறந்து காமிக்கிறேன் நானு. திறந்தா பாருங்க என்ன அழகா இருக்கு. மல்டி கலர் இதுங்க. இது இந்த பக்கம் காமிக்கலாம், அப்பதான் பார்டர் தெரியும். நல்ல பியூட்டிஃபுல்லா மல்டி கலர்ல பூக்கள், பிங்க், ஒரு மாஸ் மாதிரி இருக்கு. எல்லோ ரொம்ப அழகா இருக்கு. இதுக்கு பார்டர் வந்து நெல்லி நெல்லியா சலங்கை மோட்டு சொல்றோம் இல்லையா கஞ்சிபுரத்துல, அந்த மாதிரி ஒயிட்ல எல்லோல வந்திருக்கு. பாட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாட்டம் பாத்தீங்கன்னா பாட்டம் வந்து இந்த ஒயிட்லயே இந்த அழகான இந்த மாவு இருக்கு இல்லையா, அந்த கலர்ல இருக்கு. ஸோ இந்த டாப்பும் பாட்டமும் பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும் அந்த லுக்கு. இதுக்கு துப்பட்டா வந்து பார்க்கலாம் நம்ம இப்போ. துப்பட்டா ஷிஃபான் துப்பட்டா இதுக்கும் இந்த full collection hand block printed salwar suit chiffon துப்பட்டாவோட சூரியகாந்தி பூ மாதிரி இருக்கு இல்லையா, அதே மோட்டிவ் வந்திருக்கு துப்பட்டால. கீழே வந்து இந்த டாப்ல இருக்க கலர்ஸ் இருக்கு. ஸோ லுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப பிரிட்டியா இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. நம்ம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா இது ஒரு பியூட்டிஃபுல் பியூர் ஒயிட், பால் வெள்ளை தான், மில்க் ஒயிட் கலர். ஒயிட்டே ரொம்ப அழகு. அது வந்து உடுத்துனாலே வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் ஒயிட். அந்த லுக் வந்து அப்படி பியூரா சந்தோஷமா கூலா இருக்கும். இந்த ஒயிட்ல வந்து பியூட்டிஃபுல் ப்ளூ ஃபிளவர்ஸ் பாருங்க, பெரிய பெரிய பூக்கள். பார்டர்ல பாத்தீங்கன்னா குட்டி குட்டி மாங்காய் பிஞ்சு பூ வடிவத்துல படிவத்துல நடுவுல வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மோதிரத்துல ஒரு ஹார்ட் ஸ்டோன் மாதிரி இருக்கு பாருங்க. இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு இந்த பிளாக். இதுக்கு நம்ம பாட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாட்டம் பாத்தீங்கன்னா ஒயிட் ஆன் ஒயிட், அதே பியூட்டிஃபுல் ஜாலி மோட்டிவ்ஸ், இதுவும் ப்ளூல இருக்கு பாருங்க. இப்ப இந்த டாப் அண்ட் பாட்டம் எப்படி இருக்குன்னு நம்ம வச்சு பார்த்தாலே தெரியும், அவ்வளவு அழகா இருக்கு. அதுக்கு துப்பட்டாவும் ஒயிட் அண்ட் ப்ளூ. ஆனா இந்த துப்பட்டால வித்தியாசம், ஏன்னா இந்த பாடி ஃபுல்லா ஒயிட்டுங்கிறதால துப்பட்டா ஃபுல்லா கொடிமலர் பேட்டர்ன், ஜாங்லா பார்டரும் ஜாங்லா. கீழே பாத்தீங்கன்னா அந்த ஜாங்லா கீழே இந்த ஒயிட்ல ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு. ஸோ இந்த லுக்கே பாத்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் லுக். ஒரு ஒயிட் லுக் போட்டுட்டு எங்கேயா போனோம்னா இந்த சல்வார் சூட் வந்து பர்ஃபெக்ட் சாய்ஸ். நம்ம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா அழகான பீச்சு. பீச்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா கொஞ்சம் டார்க் பீச் காரல் பிங்க்ல பூக்கள். இது திறந்து பார்ப்போம் நம்ம, இருங்க. இந்த பீச்ல பாருங்க, இந்த பூக்கள்லாம் கொஞ்சம் டார்க் பூக்கள், டார்க் பிங்க்ல இருக்கு. பிங்க்ல பீச் மேல பிங்க்ல பூக்கள் இருக்கு. அதுக்கு பச்சை கலர் காம்பு, பூ வந்து மாறி மாறி இருக்கு. பார்டர் பாத்தீங்கன்னா லீஃப் மோட்டிவ்ஸ் இருக்கு. நல்ல இதுவும் இதே டார்க் பிங்க்ல ரிவர்ஸ்ல இருக்கு. பாட்டம் வந்து நம்ம முன்ன பார்த்தோம் ஒரு கிரேல, அதே மாதிரி பிளெயின் ஒயிட்ல இந்த டாட்ஸ் இருக்கு இந்த பாட்டம். இந்த லுக் பாருங்க, இந்த ஃப்ளோரல் பேட்டர்ன் வந்து நல்லா பிஸியா நல்லா கலகலன்னு இருக்கு. அதுக்கு ரொம்ப சிம்பிளான பாட்டம் ஒயிட்ல டாட். இதுல இதுக்கும் துப்பட்டா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த துப்பட்டால டபுள் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு பேண்ட் இந்த டாட்ஸ் இருக்கு, அப்புறம் மூணு ஸ்கொயர் மாதிரி இருக்கு, திரும்ப பேண்ட் இருக்கு, கீழே அந்த ஃப்ளோரல் பேட்டர்ன். ரொம்ப அழகான துப்பட்டா. இது லுக்கு போட்டீங்கன்னா இப்படிதான் இருக்கும். இப்ப நான் காமிக்க போறது இந்த கலெக்ஷன்ல காமிக்கிற போற கடைசி Salwar Suit Materials. இது பாத்தீங்கன்னா இது ஒரு பியூட்டிஃபுல் பிஸ்தா கிரீன் சொல்லலாம். இருங்க, இதை நம்ம திறந்து பார்க்கலாம். இந்த பிஸ்தா கிரீன்ல அழகான பிங்க் கலர் பூக்கள், பார்டர்ல வந்து தாமரை பூவும் மாங்காய் பிஞ்சும் மாறி மாறி இருக்கு பாருங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த பார்டர் பாருங்க. மாங்காய் பிஞ்சும் தாமரையும் ரொம்ப அழகா இருக்கு. இதுக்கு பாட்டம் பாத்தீங்கன்னா பாட்டம் வந்து இதுவும் மத்தது மாதிரியே ஒயிட். இந்த பாட்டம்ல ஜாமெட்ரிக் இல்லாம பூக்கள் இருக்கு பாருங்க. இது ரெண்டையும் நான் மேல மேல வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த சல்வார் டாப்பையும் பாட்டமையும் பாருங்க, என்ன அழகா இருக்கு. இந்த அழகான பிஸ்தா பிங்கோட இந்த ஒயிட் பாட்டம். இதுக்கும் நம்ம துப்பட்டா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துப்பட்டா காம்பினேஷன்ஸ் இந்த பாட்டம்ல இருக்க இதே பிரிண்ட் சைட்ல நடுவுல பெரிய பெரிய மொகல் புட்டி, கீழே பாத்தீங்கன்னா அப்படியே டாப்ல இருக்குல்ல அதே பேட்டர்ன். ரொம்ப அழகான துப்பட்டா.
இந்த லுக் வந்து இதாக இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல். இந்த கலெக்ஷன்ல இருக்க Salwar Suit Materials எல்லாமே hand block printed cotton salwar suit material, chiffon dupatta, ரொம்ப கம்ஃபர்டபுள் ஃபேப்ரிக். இதெல்லாம் வந்து மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஈஸி. நீங்க லைனிங் வைக்கணும்னு தேவையில்லை. பாத்தீங்கன்னா இது எல்லாமே நல்ல திக்காக தான் இருக்கு. லைனிங் வைக்காமே தைக்கலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் ஃபேப்ரிக். Hand Block பிரிண்டடுங்கிறதால முதல் two three times hand wash பண்ணுங்க மைல்ட் ஷாம்புவோட. அதுக்கப்புறம் நீங்க ஆம்வே டெலிகேட் அந்த மாதிரி டெலிகேட் வாஷ் எது போடுறீங்கனாலும் மெஷின்லேயே நீங்க வாஷ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நான் உங்களுக்கு அவிஷ்யால இருக்க hand block print salwar suit மெட்டீரியலோட சில கலெக்ஷன்ஸை காமிச்சிருக்கேன். இந்த ஃபுல் கலெக்ஷன் பார்க்கணும்னா எங்க அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நீங்க ஸ்டோருக்கும் வந்து பார்க்கலாம். இல்லைன்னா எங்க வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்லையும் வந்து பார்க்கலாம். டெய்லரிங்கும் நாங்கள் ஸ்டோர்லயும் சரி ஆன்லைன்லயும் சரி பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல தினம் ஒரு வீடியோட வருவோம். நான் அவிஷ்யால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலையுமே இருக்கு. நீங்க வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.